முதல் காலம் காலை இரவு 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள முடிச்சிடணுங்க. நமக்கு அர்த்தஜாம பூஜை 9 மணிக்கு நிறைவாகுது அல்லவா? ஆக அந்த 9 மணிக்கு ஆரம்பிச்சோம், 8 மணிக்கு ஆரம்பிச்சு 10க்கெல்லாம் நிறைவு செய்திடணும் முதல் காலத்தை. எப்பயுமே இந்த காலம் நமக்கு ரொம்ப முக்கியம். தீபம் எது தீபம்னா விளக்கு எண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெயை வைத்து விளக்கு எண்ணெயை வச்சு தீபம் இடணும். ஏலக்காய், லவங்கம், அதிமதுரம், சண்பகம் மொட்டு, வெட்டி வேர் இதெல்லாம் சேர்த்து இந்த ஏலக்காய் லவங்கெல்லாம் அரைச்சிக்கலாங்க. அதிமதுரம்லாம் வெட்டி வேர்லாம் அப்படியே போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய அண்டால போட்டுக்கணும். 108 குடங்கள் சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும்னு ஆகமம் சொல்லியிருக்கு. நம்மளால் முடிஞ்சது ஒரு 16 குடமாவது சுவாமிக்கு நமக்கு அபிஷேகம் பண்ணலாம். எல்லாம் அண்டால கலந்து வச்சுக்கணுங்க. இது பேர் பரிமள நீர், சுகந்த நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதற் காலத்துல பஞ்சகவ்யம் முக்கியம். இந்த பரிமள நீர் பிடிச்ச உடனே பஞ்சகவ்யம்.